Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி கசப்பே இல்லாமல் பாகற்காய் கிரேவி எப்படி சுவையாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததாக நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய பாகற்காயை விதையை நீக்கிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு மிதமான தீயிலேயே முழுக்க அந்த பாவக்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவியில் வந்து கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இருக்காது. பாருங்கள், நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலா கருகிடாமல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக மூணு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கிரேவி அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்கு. தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு சுவை வேண்டாம் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான கசப்பே இல்லாத பாகற்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு அட்டகாசமான காம்பினேஷன். சூடான சாதத்து கூட வச்சு பரிமாறினாலும் சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.